இந்த மாணவிக்கு அவங்க வந்து உண்மையிலேயே வெகு விரைவாக மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவங்க மீண்டு வரணும். அதுக்கு உண்மையிலேயே நம்மளோட பிரார்த்தனைகள் எப்போதுமே இருக்கும். ஆனா இதை பார்த்து மற்ற பொண்ணுங்க எல்லாருமே ஒரு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நீங்க உட்காந்து யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடியுமே சரி, நம்ம எவ்வளவோ ரிஸ்க் எடுத்திருப்போம், இல்லை எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருப்போம். அம்மா அப்பாவுக்கு தெரியாது, அவங்க தூரத்துல தானே இருக்காங்க, நம்மளை யாரும் கவனிக்க போறோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இன்னைக்கு சமுதாயம் வந்து ரொம்ப கேவலமான ஒரு சமுதாயமா போயிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. போதை கலாச்சாரம் எப்போ இருக்கும் இந்த மண்ணுல, அது வரைக்கும் இப்படி ஒட்ட கேவலமான சிந்தனைகளும் எண்ணங்களும் மாற போறதே இல்லை. ஏன்னா அவன் ஏற்கனவே மிருகமா இருப்பான், அதையும் அந்த மிருகத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த போதைப் பொருள் இருக்கு. அதனால அந்த போதைப் பொருளை அரசாங்கமே விற்கிது. அதனால நம்ம எப்படி வந்து அவங்க கிட்ட நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? ஆனா காவல்துறை வந்து உண்மையிலேயே இந்த விஷயத்துல அந்த பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்ற விஷயத்துல அவங்க உண்மையிலேயே ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அந்த மூன்று குற்றவாளிகளையும் பிடித்திருக்காங்க. அந்த மூன்று மிருகங்கள்ல மூணு பேர்ல ரெண்டு பேர் அண்ணன் தம்பி. எப்படிப்பட்ட ஒரு அண்ணன் தம்பி பாருங்க, எப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து இவங்க வந்திருப்பாங்கன்னு பாருங்க. அவங்க ரெண்டு பேரையும் முட்டியில சுட்டாங்க, இல்ல வேற எங்க சுட்டிருந்தாலுமே நம்ம அதை வந்து வரவேற்கிறோம், மகிழ்ச்சி தான். ஏன்னா எப்பொழுதெல்லாம் தண்டனைகள் கடுமையாக கொடுக்கப்படுகிறதோ அப்போதுதான் இது போன்ற குற்றச்சம்பவங்கள் நடக்காது.